அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னுடைய பேர் பே மணிமாறன். நான் ஆம்பூர் போக்குவரத்து காவல் ஆய்வாளராக தற்பொழுது பணியாற்றி வருகிறேன். இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஆளுமைகளுக்கும் எனது முதற்கண் தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த விழாவில் பங்கேற்க வந்திருக்கும் அனைத்து நடத்துனர்களுக்கும் ஓட்டுநர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நம்ம ரெண்டு டிபார்ட்மெண்ட்டு மொத் பொதுவாக அரசு ஊழியர் அப்படின்னாவே எல்லாத்தையும் அர்ப்பணிக்கணும். ஆ மீன்ஸ் அர்ப்பணிப்பு. அரசு ஊழியர்னா ஆனா அர்ப்பணிப்பு. அவர் வந்து டாக்டராக இருக்கலாம், அவர் போலீஸாக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், ஓட்டுநராக இருக்கலாம், நடத்துனராக இருக்கலாம். ஆல் டைப் ஆஃப் அரசு ஊழியர் அர்ப்பணிப்பு உணர்வோடு நடந்துக்கணும். நான் பேப்பரில் ப படிக்கும்போதும் தொலைக்காட்சியில் பா விஷயங்களை கேட்பேன், படிப்பேன். நிறைய பேர், அதாவது சமூக பொறுப்பு எல்லாத்துக்கும் இருக்குது. அதில் குறிப்பாக ஓட்டுநர்களுக்கு நடத்துனர்களுக்கு நிறைய இருக்குது. நான் வந்து நியூஸ் படிக்கும்போது ஆச்சரியப்படுவேன். ஓட்டுநருக்கு வந்து மாரடைப்பு ஏற்பட்டது. ஆனால் அந்த ஐம்பது பேரையும் பொறுப்பாக ஒரு ஓரத்தில் நிறுத்தி அவங்கள வந்து பாருங்கள், இதுதான் சமூக பொறுப்புணர்வு. அந்த ஓட்டுநர் மாரடைப்பு ஏற்படும், ஒருத்தர் ரெண்டு இல்லை, நிறைய பேர் சமூக பொறுப்போட வண்டியை ஓரம் கட்டி அவங்கள பாதுகாத்துட்டு, அதாவது செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த சம்பவங்கள். அதனால் நடத்துனராக இருந்தாலும் சரி, ஓட்டுநராக இருந்தாலும் சரி, நடத்துனர் நிறையா பேர் அவங்க உடைமைகள், பொதுமக்களுடைய உடைமைகளை பத்திரமா பாதுகாத்து தராங்க, கனிவாக இனிமையாக பேசுகிறாங்க. அந்த மாதிரி எல்லா எந்த பூவிலும் வாசம் உண்டு, எந்த பாட்டிலும் அர்த்தம் உண்டு அப்படின்னு கவியரசு கண்ணதாசன் சொன்ன மாதிரி நம்ம அரசு ஊழியரில் குறிப்பாக போலீஸும் நீங்கள் ஓட்டுநர் ரெண்டு பேர்த்துக்கும் ஒற்றுமை நிறைய இருக்குது. நாங்களும் காக்கி தான், நீங்களும் காக்கி தான். நாங்களும் அரசு ஊழியராக இருந்து அரசு விடுமுறையை அனுபவிக்க முடியாது. போலீஸுக்கு பொங்கல் இல்லை, தீபாவளி இல்லை, அதே மாதிரி தான் உங்களுக்கும். க தீபாவளி அன்றைக்கி தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்க்குற மாதிரி இருக்கும். ஸ்பெஷல் பஸ்ஸு போட்டு அவங்க கிளாம்பாக்கத்துலேருந்து ஐநூறு பஸ்ஸு ஆயிரம் பஸ்ஸுன்னு எப்படி நாங்கள் பொது அரசு விடுமுறையை பண்டிகைகளை தீபாவளி ஆகட்டும் பொங்கல் ஆகட்டும் any type of government leave வரும்போது நம்ம அனுபவிக்க முடியாது. எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த வாய்ப்பை இந்த வாய்ப்பை இறைவன் நமக்கு அளித்திருக்கிறார். மக்களுக்கு செய்யும் சேவை மகேசனுக்கு செய்யும் சேவைன்றோம். அதனால் இந்த வாய்ப்பை இறைவன் நமக்கு வழங்கியிருக்கிறாங்க. மகிழ்ச்சியாக மன நிறைவாக சமூக பொறுப்போடு நீங்கள் வேலை பார்க்கணும். இப்போ இந்த சாலை பாதுகாப்பு மாதம் ஏற்கனவே அவர் இன்ஸ்பெக்டர் சார் சொன்னார், தாலுகா இன்ஸ்பெக்டர் திரு எழில்தாசன் அவர் சொன்னார். இது வந்து முதல்ல சாலை பாதுகாப்பு வாரம் அப்படின்னு வந்துச்சு. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி பதினொன்றிலிருந்து ஜனவரி பதினேழு வரை சாலை பாதுகாப்பு வாரம் வந்தது. இப்போ இந்தியாவில் அதிக வாகன விபத்து ஏற்படுது. அதில் நம்பர் ஒன்றில் யார் இருக்கிறாங்கன்னா நம்ம தான் இருக்கிறோம். ஒஸ்ட்டில் என்னென்ன இருக்கோ அதில் நம்ம பெஸ்ட்டில் இருப்போம். எதெல்லாம் அதாவது செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமல் ஞானம் கெடுன்றார் ஐயன் திருவள்ளுவர். எது செய்யக்கூடாதோ அதுதான் நம்ம செய்வோம். குறிப்பாக தமிழர்கள் வந்து இங்கு சிறுநீர் கழிக்கக்கூடாது அப்படின்னு போட்டால் அங்கே தான் போய் அடிச்சிட்டு இருப்பான். இங்கே குப்பையை கொட்டக்கூடாதுன்னா அங்கே தான் போய் கொட்டிகிட்டு இருப்பான். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, குப்பையே குப்பை தொட்டியில் போட்டால் மழைக்காலங்களில் போது அது போய் சாக்கடையை அடைக்காது. நினச்ச இடத்துல சாப்பிட்றது, நினச்ச இடத்துல போகிறது. இப்போ நீங்கள் பஸ்ஸு இருக்கிறதுனால நம்ம பார்க்க ஒரு ஒரு இப்போ நம்ம சென்னையிலேருந்து ஆம்பூருக்கு வந்தாவோ இல்லை ஆம்பூர்லேருந்து சென்னைக்கு போனாவோ அவங்க என்னென்னலாம் சாப்பிட்றாங்களோ மொத்தமாக வாட்டர் பாட்டில் போடுவாங்க, மக்காச்சோளம் போடுவாங்க, சாக்லேட் கவர் போடுவாங்க. இதெல்லாம் போட்டு மொத்தமாக சொல்கிறேன். அரசு பேருந்துங்கிறது வந்து நம்ம தாங்க, அரசாங்கம் வேறு நம்ம வேறு கிடையாது. அரசாங்கம் என்பது நம்ம தான், நாம தான் அரசாங்கம். இந்த இந்த புரிதல் மற்ற நாட்டு மக்களுக்கு நிறைய இருக்குது, நம்மளுக்கு கம்மியாக இருக்குது. அதனால் இப்போ சாலை பாதுகாப்பு வாரம், சாலை பாதுகாப்பு மாதமாக ஏன் வந்ததுன்னா வாகன விபத்து அதிகரிச்சுக்கிட்டே போகுது. இப்போ நம்ம உலக அளவில் மக்கள் தொகையில் ஃபஸ்ட்டு யார் இருக்கிறாங்க தெரியுமா? யார் இருக்கிறாங்க? இந்தியா வந்துருச்சு. Very good. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை உலக மக்கள் தொகையில் சீனா முதல் இடத்துல இருந்தது. அவங்கள நம்ம பின்னுக்கு தள்ளிட்டு முன்னுக்கு வந்துட்டோம். உலக மக்கள் தொகையில் இந்தியா ஃபஸ்ட்டில் இருக்குது. One point four six billion மக்கள் தொகை இருக்கிறாங்க. இப்போ இந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப மற்ற நாடுகளில் வந்து மக்கள் தொகை குறைவு. அமெரிக்கா ஆகட்டும், ஆஸ்திரேலியா ஆகட்டும், இங்கிலாந்து ஆகட்டும், ஆல் காண்டினென்ட், அதாவது ம உலகத்தில் ஐந்து கண்டங்கள் இருக்குது. ஐந்து கண்டங்களில் மற்ற நாலு கண்டங்களில் மக்கள் தொகையை சேர்த்துனா இந்தியாவோட மக்கள் தொகை ஈக்குவல் ஆகாது. That is correct. அதனால் மக்கள் தொகை அதிகமாக இருக்குது. மக்கள் தொகைக்கு ஏற்ப வாகனங்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. அதனால் எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இப்போ என்னுடைய அனுபவத்தில் ஒரு காவல்துறை ஆய்வாளருங்கிற முறையில் எப்படி வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிற மாதிரி இப்போ நான் பார்க்குறேன். ஒரு இடத்துல ஆக்சிடெண்ட் ஆகுதுன்னா பல்லாவரத்தில் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், குரோம்பேட்டை டிராஃபிக் இன்ஸ்பெக்டரா சப் இன்ஸ்பெக்டரா. அப்போ ஒரு ஃபோன் வருது. அப்போ ஒரு பையன் பின்னாடி வீலில் ஏறி இறங்குது. நான் போய் ஆய்வு பண்ணுறேன். பொதுமக்கள் பொதுமக்கள் ரொம்ப முட்டாள்தனமாக இருக்கிறாங்க. வெள்ளையாக இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி ஆக்சிடென்ட் ஆனாவே அது அரசு ஊழியர் டா பஸ் டிரைவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பான்மை எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது. அதனால் நீங்கள் உங்கள் குடும்பம் இருக்குது, உங்களுடைய ஃப்யூச்சர் இருக்குது, உங்கள் எதிர்காலம் இருக்குது, உங்கள் பிள்ளைகளோட எதிர்காலம் இருக்குது. அதனால் சீரான வேகத்தில் போங்க, சிறப்பாக செயல்படுங்க. இப்போ அந்த பையன் பல்லாவரத்தில் போய் ஒரு பையன் வந்து எலுமிச்சம்பழம் மாதிரி அடியில் நசுங்கி கிடக்குறான். இப்போ ஒரு டிரைவர் போய் அப்படி பண்ண முடியுமா? சென்னை போன்ற மாநகரங்களில் பொதுவாக தமிழ்நாடு முழுவதுமே இன்றைய இளைஞர்களை வந்து ஒரு பல வகையில் கெடுத்து வச்சுக்கிறாங்க. பந்தா பண்ணாதான், ஸ்டைலாக ஓட்டினாதான் பொண்ணு நம்மளை பார்க்கும், சைட் அடிக்குங்கிற மாதிரியும், வீலில் வீலிங் பண்ணாதான் நம்மளை சைட் அடிக்கிற மாதிரியும் அவர் சாரு ஆர்டிஓ ஆஃபீஸர் சார் நல்லா அருமையாக சொன்னார். அதாவது இப்போ இருக்கிற வாகனம் வந்து பின்னாடி உட்கார கட்டி பிடிச்சாதான் போகிற மாதிரி இருக்குது. அதனால் இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, வா வாகன விபத்து ஏற்படுவதற்கு ஸ்டை ஸ்டைலும் ஒரு காரணமாக இருக்குது. இளைஞர்கள் வந்து யுவன் யுவதிகளை கவரணும் அப்படிங்கிற ஒரு மாயை மாயையில் இருக்கிறான். ஒரு காலத்தில் ஒரு ஐம்பது வருஷம் முப்பது வருஷம் முன்னாடி ஒரு ஒழுக்கமாக இருந்த பசங்களை காதலிக்கிற மாதிரி படங்களோட சீன்களெல்லாம் வரும். இப்போ வந்து அப்படியே கான்ட்ராஸ்டாக முரண்பாடாக இருக்குது. அவர் ஐயா சொல்லும்போது கூட சொன்னார், ஒரு ஊரில் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி குடிகாரனை யாருனோ அவங்கள ஒதுக்கி வைப்பாங்க. ஆனால் இப்போ யார் குடிக்காமல் இருக்கிறா அவங்கள ஒதுக்கிட்டு போகிறாங்க. அதனால் இப்போ காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சுங்கிற மாதிரி நம்ம நிலைமை தலைகீழாயிருச்சு. இந்த சமூக அவலங்களை இந்த சமூக அவலங்களை நாம் வந்து மாற்றணும். இந்த பொறுப்பு எல்லாத்துக்கும் இருக்குன்னா ஐயா தேசிய ஐயா சொன்னாங்க, டாக்டர் ஐயா சொன்னாங்க, ஆர்டிஓ சார் சொன்னார், இன்ஸ்பெக்டர் சொன்னார். எல்லாருமே இதை நம்ம வந்து ஒரு உடல் அப்படின்னா உடல்னா வெறும் தலை மட்டுமா, கை கால் இருக்குது, இதயம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு சமூகம்னா எல்லா தரப்பு மக்களும் ஒன்றிணைந்து அதை முன்னேற்கணும். சமூக மேன்மை என்பது ஒரு தேர், சமூக மேன்மை என்பது ஒரு தேர். அந்த தேரை இழுப்பதற்கு ஒரு ஆள் ரெண்டு ஆளெல்லாம் பத்தாது, ஒரு ஊரே சேர்ந்து இழுத்தாதான் அந்த சமூக தேரானதை முன்னேற்றி செல்லும். அதனால் நீங்கள் நடத்துனர், ஓட்டுநர் உங்களுடைய நற்பணியை நல்லா தொடருங்க. வாகன விபத்து ஏற்படாமல் நீங்கள் வண்டியை ஓட்டணும்.
அஹ், சி அதாவது வேகம் விவேகம் அல்ல, வேகமாகவும் போகாது, அதை செட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் உங்களால் நான் ஏ- ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஐம்பது பேர் உயிரை காப்பாற்றுறீங்க இல்லையா, அதெல்லாம் பெரிய ஒரு க ஒரு க ஒரு ஒரு பெரிய மனசு வேணும். அது மாதிரி நீங்கள் சமூக பொறுப்புணர்வோட நல்லா செயல்படுங்க. சமூக மேன்மைக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். இங்கு வருகை புரிந்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த safety first, obey traffic rules must என்று கூறி இந்த அருமையான நிகழ்ச்சியை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி.